ஹாய் ஹலோ kutty story viewers, நான் உங்கள் kutty story Gokul பேசுறேன். இன்னைக்கு நம்ம kutty story YouTube சேனல்ல ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்ககிரியோட மண்ணின் மகிந்தன் பார்த்தீங்கன்னா படம் வந்து எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தோட துணை இயக்குனராகவும் வந்து இருந்திருக்காரு. அந்த படத்தில் நடிச்ச முக்கிய கதாபாத்திரங்கள் தான் நம்ம கிட்ட வந்து இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம நம்ம சங்ககிரி மண்ணின் மைந்தனோட படத்தை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம படம் எப்போண்ணா ரிலீஸ் ஆச்சு?
இப்போ பத்தொம்பதாம் தேதி தான் சார்.
படத்து பேருங்கண்ணா?
ஐம்புலன்.
ஐம்புலன். நம்ம சங்ககிரியில் வந்து ரிலீஸே இருக்கு.
ஆமாம் சார்.
அது மட்டும் இல்லாமல் டைரக்டரும் சங்ககிரி தான்.
ஆமாங்க.
அவர் பேருங்கண்ணா?
அவர் முருகபாரதி.
ஆ முருகபாரதி.
முருகபாரதி.
ஆனால் உங்கள் பேர்?
செந்தில்.
நீங்கள் என்னவா ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
இதில் Assistant assistant டைரக்டராக Work பண்ணியிருக்கேன்.
Assistant director. So okay okay. நான் இந்த கதை எழுதும் போது எப்படி இருந்துச்சு, எப்படி டிஸ்கஷன்லாம் போச்சு, எப்படி இருந்துச்சு?
இது ஒரு காதலை பற்றி, அது பெற்றோர்களுக்கும் காதலருக்கும் உள்ள பிரச்சனை ப்ராப்ளம் தான் இதனுடையது.
ஆ ஓ, இது இது ரெகுலராக வர காதல் கதைங்களாண்ணா இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி ஏதாவது இருக்குமா?
ஆமாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு ஒரு மெசேஜ் உள்ளே இருக்கும், தேவை இருக்கும்.
மெசேஜ் இருக்கும். முக்கியமாக லவ் இருக்காது, மொத்தத்தில் இருக்கும்.
ஆனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லலாம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல் ஆ அப்படி சொல்லலாம்.
பெற்றவங்களுக்கான கதையாக இருக்கும் அப்படின்றது, பெற்றோர்களுக்கான கதை.
Okay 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 okay. இப்போ எப்படி இது குடும்பத்தோட வந்து பார்க்கலாமாண்ணா?
கண்டிப்பாக
படம் வந்து எந்த டூ கே கிட்ஸுக்கு பொருத்தமாக வருமா இல்லை எப்படி வருங்களா?
எல்லாத்துக்கும் வரும். எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்துறது தான் காதல்.
ஆ ஓகே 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 ஓகே.
அது எல்லா சூழ்நிலையும் வரும். இன்னும் எத்தனை வருஷம்னாலும் இந்த காதல் காதலாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ஆ
எல்லோரும் வந்து பார்த்தா அது நடக்கும்.
சரிங்க. இப்போ இந்த ஷூட்டிங்லாம் எங்கெங்க நான் எடுத்தீங்க?
இங்கே லோக்கல் தான். இந்த தேவூர், சங்ககிரி, குமரா குமராபாளையம், கோயம்புத்தூர் சுற்றுவட்டாரம்.
ஆ லோக்கல் சங்ககிரி ஃபுல்லாக. ஆ ம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எங்கெங்கண்ணா எல்லா பக்கம் எத்தனை தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு?
இப்போது நாற்பது தேட்டர் ஏரியா இருக்கும்.
நாற்பது தேட்டரில் வந்திருக்கு.
எல்லாம் போயிட்டு தான் இருக்குது.
ஓகே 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 ஓகேண்ணா.
மக்கள் வந்து திரையில பார்த்து அவங்களுடைய கருத்து சொல்லுவாங்க.
சரி ஓகே ஓகே ஓகேண்ணா.
நல்லாயிருக்கும்.
இப்போ படத்து பேர் என்ன பேருங்கண்ணா? ஐம்புலன்னு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அதுக்கு என்னென்ன அர்த்தம்?
ஐம்புலன் சொல்லி அதான் ஐம்புலன் அப்படின்னா ஒருத்தருடைய ஆசை நிறைவேற்றுறதுக்கு தன்னுடைய இதை கண்ட்ரோல் பண்ணி பண்ணுறது தான்.
ஆ அது ஏதோ பிச்சை புயினும் கற்கை நன்றின்னு ஒன்று போட்டிருக்கீங்க.
அதான் ஒரு காதலி ஒரு ஆசைப்படுறாங்க, காதலன் அதனுடைய இதுக்காக என்ன பண்ணணும், பிச்சை எடுத்தாலும் அவனுடைய ஆசை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக அந்த டைட்டில் வச்சிருக்கோம்.
ஆ Okay okay. இப்போ காதலியோட ஆசையை நிறைவேற்றுறது தான் காதலனோட கடமை, அதுதான் கதை.
ஆமாம், அதுக்கு அதுதான் கதை.
Okay okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட முக்கிய கதாபாத்திரத்துல வந்து அண்ணன் வந்து நடிச்சிருக்காரு. சரி, அவர்கிட்ட எப்படி படத்துல நடிச்சிருந்தாரு, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
வணக்கங்க. என் பேர் குருபிரபு. இந்த படத்தில் ஒரிஜினல் பேர் என் பேர் சோமசுந்தரம்.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. நம்ம சொந்த ஊருங்கண்ணா?
நம்ம சொந்த ஊர் சங்ககிரியா தான்.
ஓ, சங்ககிரி தான்.
சங்ககிரிப்பா.
ஸோ இன்னைக்கு நம்ம ஊர் மண்ணில் வந்து நம்ம படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தோட டைரக்டர் முருகப்பழனி வந்து என்னுடைய உயிர் நண்பர்.
ஓகேங்கண்ணா. ம் ஸோ ஓகே, சூப்பர் சூப்பர். ஆ
அவருக்காக நான் எவ்வளவோ சிரமப்பட்டு சிரமங்களுக்கு இடையில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள்லாம் பேக்கப்பாக இருந்திருக்கிறோம். அப்படி பேக்கப்பாக இருந்து இதில் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி வந்து வெற்றிகரமாக எல்லா தேட்டர்லேயும் ஓடிக்கிட்டு இருக்குது.
சூப்பர் சூப்பர். ஓகேண்ணா.
பொதுமக்களாகிய பொதுமக்களும் உங்கள் மாதிரி யூடியூபர்ஸும் ஊடகங்களும் எங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணணும். இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு நீங்கள் இன்னும் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கமாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறதுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ ஓகேண்ணா.
இதில் வந்து இதில் வந்து என்னுடைய கேரக்டர் என்னென்ன அப்படின்னா, இதில் வந்து என்னுடைய கேரக்டர் வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணுறது.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஹீரோ வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணுவேன். ஹீரோ வந்து ஒரு கோ ஒரு கோலத்தனமான ஒரு இதாக கேரக்டராக இருந்துக்கிட்டு இருப்பாப்புல.
ஓகே.
ஒரு கட்டத்தில் வந்து அவரை வந்து அவர் மாறுறதுக்கு ஒரு காரணகர்த்தாவா இதுல ஒரு வில்லனி ஹீரோவா நான் நடிச்சிருக்கேன்.
சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த ஐம்புணல் படத்தில் ஐம்புணல் படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சீன்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? உங்களுக்கு ஃபேவரட் இந்த நம்ம மூவியில் உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் சீன் எதுங்கண்ணா நீங்கள் நடிச்சதுல?
ஐம்ப நான் நடிச்சதில்லை நான் நடிச்சது இல்லையா நான் நடிச்சதுல வந்து நான் வந்து அந்த கேரக்டர் சேஞ்ச் ஆகிறதுக்கு நான் காரணமா இருக்கிறேங்கிறது அதுதான் நிற்கிதுன்ட்டு மக்கள் மத்தியில பேச்சு வந்திருக்குது.
ஆ ஆமாம் ஆ ஆமாங்க.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே okay, சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. இன்னும் வேறு ஏதாச்சும் வியூவர்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க ஏதாவது சொல்ல போனாலும் சொல்லுங்க.
வியூவர்ஸுக்கு வந்து இது வந்து புது தே எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும், இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்த படத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இதனுடைய இது தெரியும். உட்காந்து ஆதரவு கொடுத்து பெண்கள்லாம் இதுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்கணும். பெண்கள்னால தான் இது அதிகமாக வந்து ரீச் ஆகும்னு நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கிளைமேக்ஸ் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கிளைமேக்ஸ் இப்போ இந்த பத்து வருஷ காலத்தில் யாரும் பண்ணாத ஒரு கிளைமேக்ஸ், நீங்கள் எதிர்பார்க்காத கிளைமேக்ஸாக இருக்கும். படத்தை பாருங்க, தேட்டரில் பாருங்க.
ஓகே ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கங்க.
அக்கா, படம் எப்படிக்கா இருந்துச்சு? நல்லா இருந்துச்சுங்களா? படம் எப்படி இருந்துச்சுங்க? நல்லா இருந்துச்சுங்களா? அண்ணா படம் எப்படி இருந்துச்சு? நான் படம் எப்படி இருந்துச்சுங்க? நல்லா இருக்குங்க. அண்ணா படம் எப்படி இருந்துச்சு? ஐம்புணல் படம்.
ஆனால் நான் சூப்பராக இருந்துச்சுண்ணா, நல்லா இருந்துச்சு ப- படம் நல்லா இருக்கு.
ஓகேண்ணா. எப் ஏ ஓகேண்ணா. இப்போ நீங்கள் எத்தனை மணி ஷோ வந்துருந்தீங்க?
அதாவது என்னண்ணா, நான் ப ப மொதல் ஷோ பார்த்தேங்க, இப்போ ரெண்டாவது ஷோ பார்த்துருக்குறேன்.
எந்த ஷோவுக்கு வந்துருந்தீங்க? மொதல் ஷோவா? ஒரு ரெண்டாவது ஷோ பார்த்துருக்கீங்க.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்குண்ணா.
ஓகேண்ணா. படம் எப்படி, கான்செப்ட் எப்படி, நல்லா இருக்குங்களா?
படம் கான்செப்ட் நல்லா இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
அதாவது இப்போ வந்து இப்போ பொம்பளை பிள்ளைங்களை பெற்றவங்களுக்கு இப்போ ஒரு இது ஒரு எடுத்துக்காட்டு.
ஒரு அவேர்னஸாக இருக்கு.
ஆமாம், ஒரு அவேர்னஸ், ஒரு எடுத்துக்காட்டு.
சரிண்ணா, ஓகேண்ணா. ஓகே.
இதே வந்து முன்ன இப்போ ஒரு அது இப்போ ஒரு பத்து வருஷம் முன்னாடி எடுத்திருந்தா இன்னும் படம் இன்னும் ஹிட் ஆயிருக்கும்.
இன்னும் வந்து அப்போ வந்திருந்தா இன்னும் வந்து ஓகேண்ணா.
ஆமாம், அப்போ வந்து இன்னும் ஹிட் ஆயிருக்கும். இப்போ வந்து பரவாயில்ல, படம் பரவாயில்ல. அது ஒவ்வொரு பெற்றோருக்கும் இது வந்து ஒரு எடுத்துக்காட்டான படம் அது.
படம் ஒரு எடுத்துக்காட்டான படம்,
ஆமாம், எடுத்துக்காட்டு. ஆனால் வந்து இது பார்க்கக்கூடிய படம் தான் இது.
குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம்.
குடும்பத்தோட ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு க படிக்கிற பிள்ளைங்களுக்கும் இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான், எடுத்துக்காட்டு தான், எடுத்துக்காட்டு தான்.
எடுத்துக்காட்டான படம்.
நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. அண்ணா உங்களுக்கு படத்தில் எந்த சீன் பிடிச்சிருந்தது?
நான் சீனலுங்கிறது வந்து எல்லாமே பரவாயில்லண்ணா. அதாவது அதாவது வில்லேஜுங்கிறதுனால ப- பரவாயில்ல.
எல்லாமே பிடிச்சி. ஆ ஓ
அதாவது இப்போ இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கெங்க வெளிநாட்டுல போய் எடுக்கிறாங்க.
ஓகேண்ணா.
அதோட சே- அது அதுக்கு இது எவ்வளோ பெட்ரு. ப பரவாயில்ல, படம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்திருக்கு படம். இப்போ ஐம்புணல் படம் எப்படி?
ஐம்புலன் வந்து நல்லா படம் நல்லா இருக்கு. அதில் நடித்த நடிகர் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு கல்லூரி மாணவர் ப- மாணவர்களுக்கு நல்லது, ஒரு எடுத்துக்காட்டு.
ஓகேண்ணா. நடத்துக்க. சரி, ஓகேண்ணா.
இது வந்து பார்க்கலாம், இன்னும் ப- படம் பார்க்கலாம்.
அண்ணா படம் எப்படிண்ணா இருந்துச்சு?
படம் சூப்பராக இருக்குதுங்க. அடுத்ததும் நாங்கள் வந்து இன்னும் இவரே தயாரிக்கணும்னு நாங்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த படமும் எங்களுக்கு வேணுங்கிறது இவரே.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சரி, ஓகே. படம் பார்த்துட்டு எப்படி இருக்கு? படம் நல்லா இருக்குங்களா? என்ன சொல்ல படத்துல என்ன சொல்லியிருக்காங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. இல்லை இல்லை, படம் நல்லா இருக்கு. எல்லாருமே பார்க்கலாம், படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாருமே பார்க்கலாம்.
ஆனா ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா.
அண்ணா வணக்கம். படம் எப்படிண்ணா இருக்கு? படம் பார்த்துட்டீங்களா?
கண்டிப்பாக ரெண்டு டைம் பார்த்துருக்கேன் இந்த படத்தை.
சரி, ஓகேண்ணா. எப்படி இருக்கு படம்? என்ன சொல்லுது கதை?
இந்த சமூகத்துக்கு என்ன கருத்தோ அது உண்டான படம் இது.
ஓகேண்ணா.
அடுத்த ஜெனரேஷன் எப்படி இருக்கணும், பிள்ளைங்க பெற்றோருங்க எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய கருத்து இந்த படம்.
ஓகே. சரி, ஓகேங்கண்ணா.
இதை எல்லாரும் பார்க்கணும். படித்த பிள்ளைங்க ரொம்ப பார்க்கணும். ஏன் அப்படின்னா சமூகத்துக்கு நம்ம தேவை, நம்ம சமூகத்துக்கு படிப்பு தான் முக்கியம்.
ஓகே.
அடுத்த ஜெனரேஷன் வளர்ச்சி நம்ம படித்தா மட்டும்தான் வாழ்க்கைக்கு முன்னுக்கு போக முடியும். பெற்றோரை அப்போ தான் வாழ வைக்கணும்னா நம்ம சமூகத்தில் நம்ம ஒரு இடத்துக்கு போக முடியும்.
எல்லா சமூகத்துக்குமே, எந்த சமூகம் இல்லை, எல்லா சமூகத்துக்குமே கல்வி முக்கியம்.
கண்டிப்பாக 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 எல்லாத்துக்கும் தேவை. இல்லை இல்லை டோட்டல் கல்வி முக்கியம்.
ம், ஆணித்தரமா வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த கருத்தை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு, ஆணித்தனமான வார்த்தைகள்.
சரி, ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
படம் பார்த்துட்டீங்களா?
ஆ, பார்த்துட்டேங்க.
என்ன படம் பார்த்தீங்க?
ஐம்புலன் படம்.
சரி, ஓகே. எப்படி இருக்கு படம்?
படம் சூப்பராக இருக்குங்க.
சரி, ஓகே. என்ன சொல்லியிருக்காங்க படத்துல?
நல்லா படிக்கணும், அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு ப- கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ, புரிஞ்சுதுங்க.
சரி, ஓகே பாப்பா. நீங்களா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா தான் இருந்துச்சுங்களா? சரி, என்ன படம் பார்த்துட்டீங்களா?
அண்ணா. ஆ, பார்த்துட்டேங்கண்ணா.
படம் எப்படி இருக்கு? ஐம்பது நாள் படம் எப்படி?
நல்லா தாண்ணா இருந்துச்சு.
கதை என்ன கதை பாப்பா?
அப்பா அம்மா அப்பா அம்மா நாம நல்லா படிக்கணும், அப்பா அம்மா கஷ்டத்தை பார்த்து நாம நல்லா படிக்கணும்னு சொன்னாங்கண்ணா.
ஓ, அப்படி சொல்லியிருக்கு. இப்போ படம் புரிஞ்சுதுங்களா?
ஆ, புரிஞ்சுங்கண்ணா.
இது லவ் ஸ்டோரின்னு சொல்லியிருந்தாங்க படம்.
அதுவும் தாண்ணா வந்துச்சு. இருந்தாலும் படம் நல்லா இருந்துச்சுங்கண்ணா. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாண்ணா.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?
ஆ ஆ, பிடிச்சிருந்துங்கண்ணா.
சரி, ஓகே பாப்பா.